வாகை சூடவா புகழ் இனியாவோட ரீசெண்டான கவர்ச்சி ஃபோட்டோ ஒன்று சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. ஸ்டார்டிங்கில் குடும்ப பாங்கான பெண்ணாவே தமிழ் சினிமாவில் பார்த்த அவங்களோட ரசிகர்களுக்கு இது கொஞ்சம் வியப்பாக தான் இருந்திருக்கு. இனியா நடித்த படங்களில் வாகை சூடவா, மௌனகுரு இந்த ரெண்டு படங்களுமே இவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாகவே அமைஞ்சிருந்தது. அண்ட் அந்த படத்தில் இனியா ரொம்பவே நல்லா நடிச்சிருப்பாங்க. இனியா தமிழக சினிமாவிலையும் பல்வேறு படங்களை நடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. இவங்க வாகை சூடவா, மௌனகுரு, புலிவால் இந்த மாதிரி பல படங்களை நடிச்சிட்டு இருந்தாங்கல்ல. ரீசெண்டாக இவங்க நடித்து வெளியான படம் தான் மாமாங்கம். இதில் நடிகர் மம்முட்டியோட முக்கியமான ரோலில் இணைந்து அவங்க ரசிகர்களை மிரள வச்சுருந்தாங்க. இனியாவோட ரீசெண்டாக கவர்ச்சி ஃபோட்டோ சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்துட்டு இருக்கு. எதுக்காக அப்படின்னா வெறும் உள்ளாடை மட்டும் வியர் பண்ணிக்கிட்டு அவங்க போஸ்ட் கொடுத்து அதை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. குடும்ப பாங்கான பெண்ணாவே தமிழ் சினிமாவில் பார்த்த அவரது ரசிகர்களுக்கு இது வியப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.